அனைவருக்கும் வணக்கம். திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றிய சில விளக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகட்டும், இரண்டாம் பாதமாகட்டும், மூன்றாம் பாதமாகட்டும், நான்காம் பாதமாகட்டும், ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை யாராக இருந்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது கேள்விக்குறியே. திருமண வாழ்க்கை என்றாலும் பிரச்சனைதான். நீங்கள் அடுத்தவருக்கு உபதேசம் செய்தாலும் பிரச்சனைதான். உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் சார்ந்த விஷயங்களை பற்றி நீங்கள் மற்றவர்களிடம் ஒரு ஆராய்ச்சி செய்தாலும் பிரச்சனைதான். உங்களுக்கான திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது மாறுபட்ட காதல் அமைப்பு ஏற்படும். அல்லது திருமண வாழ்க்கைக்கு எது சரியில்லாத ஒரு சூழ்நிலையோ அது தானாக வந்து அமைந்துவிடும். இதுதான் நமக்கு விதி என்ற விதி போன போக்கில் போவார்கள் திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யவே யோசிப்பார்கள். மறைமுகமான காதல்கள் அவர்களிடம் இருக்கும். அப்படியும் இல்லை என்றால் அவர்களுக்கு தன்னியாசம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சித்தர்களுடைய வழிபாட்டு மூலம் அவர்கள் வாழ்க்கை மேன்மையடையும். திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்துமே நல்ல விஷயமாக வெளியில் எது நடந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அன்பாக இயல்பாக பழகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். திருமண வாழ்க்கை என்பது இவர்கள் விடோ விடோ அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் சிறிய சிறிய மாறுபாடுகள் இருந்தாலும் பங்காளி வகையில் ஏற்பட்டக்கூடிய சில பிரச்சனைகளால் இவர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இவ்வளவுதான் தனக்கு தேவை நிம்மதி, கடவுள் கொடுத்த வாழ்க்கை இவ்வளவுதான் என்று வாழ்ந்து விடுவார்கள். இவர்களுக்கு திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். காரணம், இவர்களுடைய திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு தகப்பன் வழியில் ஏற்பட்டுள்ள சில சாபங்களும் கர்ம வினைகளும் துர்மரணங்கள் அடைந்தவருடைய பிரேத சாபங்களும் இருக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்கள் ஆன்மீக பதிவு உங்களுக்கு தருகிறேன்.